வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சும்மா கிடைப்பாளா சுகுமாரி அப்படின்னு ஒரு டாப்பிக்கை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். சும்மா கிடைப்பாளா சுகுமாரி அப்படின்ட்டு இந்த பதிவுக்கு நான் ஏன் பேர் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இன்னும் ஒரு 2-3 நிமிடங்களுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாசிப்பு அப்படின்ட்டு ஒரு கேட்டகரியில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு வாசகர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஒரு புத்தகம் உருவாவதற்கு உண்டான வேலைகள், அதை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற பற்றி ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அந்த பதிவுக்கான ஒரு தேடலுக்கான விடை தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்னென்னா, இந்த பதிவில் இந்த பர்டிகுலர் ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லாமல் இன்னும் 2-3 விஷயங்களை பற்றி நான் பேசுகிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு ஐடியா எப்படி உருவாகிறது, அந்த ஐடியா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியான ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, startup இல்லைன்னா entrepreneur அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் முனைவோர், அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது என்னென்னா, இந்த தலைப்புக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அந்த சும்மா கிடைப்பாளா சுகுமாரி அப்படின்ட்டு. இந்த பதிவுக்கான ஒரு கோர் கண்டென்ட் எனக்கு எங்கேருந்து கிடைச்சிது அப்படின்னா, நான் படிக்கக்கூடிய அந்த வார இதழ், அதில் வந்து வெளியான ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் வந்து படித்ததில் பிடித்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்ஷன் இருந்தது. அந்த செக்ஷனில் வெளியிட்ட ஒரு விஷயத்தை வந்து எனக்கு ஒரு உந்துதலாக இருந்து நான் இந்த பதிவு போடணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நோட் பண்ணி வச்சுருந்தேன். அது என்ன பதிவு அப்படின்னா, அந்த ஆசிரியர் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, கிட்டத்தட்ட 1800கள் மத்தியில் ஆஸ்திரிய நாட்டில் வந்து ஒரு பேராசிரியர் ஒரு பத்திரிகையில் வந்து நியூஸ் ஒரு கட்டுரை வந்து வெளியிட்டிருந்ததாகவும், அந்த கட்டுரையை பேஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஐடியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதை வந்து முடிச்சிருப்பாங்க. அந்த ஐடியா வேற ஒன்றும் இல்லை, நம்ம இப்போதைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த அஞ்சல் அட்டை. ஸோ அந்த அஞ்சல் அட்டை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு விளக்கு உரை வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ இந்த கட்டுரையை படித்ததுக்கு அப்புறமா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னதான் வந்து 1800 மத்தியில் வந்து ஒரு ஆசிரியர் அவரோட கருத்தை வந்து அந்த பத்திரிகையில் வெளியிட்டிருந்தாலும், அந்த கருத்தை உள்வாங்கிக்கக்கூடிய இன்னொரு ஆள், அதாவது என்னென்னா வந்து ஒரு ஐடியா கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள். ஸோ ரெண்டு பேரோட கருத்தை வந்து ஒருமித்து போய் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா பின்னாலே வந்து நாளடைவு மருவி நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய அஞ்சல் அட்டையாக வந்திருக்குது. இப்போ நான் அந்த அஞ்சல் அட்டைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கமாக இருக்காது. பட் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்களுக்கு முன்னாடி இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இது எவ்வளோ பெரிய ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை அப்படிங்கிறது தெரிய வரும். அந்த கட்டுரையில் அவங்க தெளிவாக குறிப்பிட்டது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ஆசிரியர் சொல்லியிருந்த விஷயத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் எப்படி தங்களுக்குள்ள மிக இலகுவாகவும் அதே நேரத்தில் வந்து விலை கம்மியாக, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அதிக செலவு இல்லாமல் தகவலை எப்படி பரிமாறிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து அந்த கட்டுரையிலேருந்து பெரிதுபடுத்தி அவர் வந்து அந்த ஐடியாவை சொல்லியிருந்ததா சொல்லியிருப்பார். ஸோ இந்த விஷயத்தை வந்து கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஃபீஷியல்ஸ் வந்து நோட் பண்ணி இதை வந்து நம்ம ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு யோசனையில் வந்தது தான் இந்த அஞ்சல் அட்டையோட ஒரு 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 இன்னோவேஷன். ஸோ இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு idea கிரியேட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் தான். பட் அந்த ஐடியாவை வந்து நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி முன்ன கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். ஸோ இது வந்து என்னென்னா, நம்ம இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த entrepreneur அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் முனைவோர் வந்து நிறைய வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்துல் கலாம் சாரும் வந்து இது வந்து நிறைய சொல்லியிருப்பார். என்னதான் வந்து எல்லாரும் வந்து பெரிய ஸ்கூலில் பெரிய காலேஜில் படித்தாலும் வந்து வெகு சிலர் மட்டும்தான் வந்து அந்த ஒரு ஒரு ஃபயர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து படிச்சுட்டு நான் வந்து ஒரு 4 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி நான் வந்து ஒரு ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து என்ன ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், இல்லை ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட் என்னென்னா வந்து அந்த தொழில் முனைவோர் ஆகக்கூடியவங்களோட ஒரு உத்வேகம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் இன்றைய காலகட்டங்களில் ஐடி ஃபீல்டில் எனக்கு தெரிஞ்சு ஐடி ஃபீல்டில் வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ஸோ startups கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பெங்களூருக்கு வந்து அவ்வளோ கம்பெனிஸ் வந்து கொட்டி கிடக்குது. ஒரு 5 பேர் 10 பேர் கம்பெனி வச்சு ரன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதை நான் எதுக்கு இந்த ஃபஸ்ட்டு விஷயத்தோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இந்த idea தான். ஸோ பல பேரோட அந்த கனவுகளுக்கு வந்து உந்துதலாக இருக்கக்கூடியது அந்த idea தான். அந்த ஒரு ஐடியாவை வந்து நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி, அதாவது ப்ராடக்ட், ஐடி டேர்ம்ஸில் சொன்னால் ப்ராடக்ட்டை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம வந்து எப்படி சக்ஸஸ் ஆகிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு உத்வேகத்தில் தான் எல்லோரும் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அதுலேருந்து வெகு சிலர் வந்து தோல்வி அடைகிறாங்க. பட் அதற்கான காரணங்களும் பல இருக்குது. பல பேர் வந்து வெற்றி அடைகிறாங்க, அதற்கான காரணங்களும் பல இருக்குது. பட் அதற்கான தேடல் இந்த பதிவு கிடையாது. இந்த பதிவில் நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த ஐடியாவை மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ அந்த idea வந்து அவங்க எப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த 23ஆம் புலிகேசி படத்தில் வர மாதிரி தான், நான் கழிவறையில் உட்காந்துருந்த போது கன நேரத்தில் உருவானது ஒரு யோசனை அப்படின்னு சொல்லுவார்ல. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து idea வந்து எப்போ வேணாலும் கிடைக்கும். பட் அந்த கிடைச்ச ஐடியாவை நம்ம எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். நமக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு ஒரு சமீபத்தில் ஒரு சில வருடங்களுக்கு வந்த ஒரு திரைப்படத்தோட டயலாக் வந்து ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரே ஒரு ஐடியாவை உன்னோட வாழ்க்கையோட லட்சியமாக வச்சுக்கோ, அந்த ஐடியாவை சுற்றியே உன்னோட எல்லா முயற்சியும் கொண்டு போ, அப்போ நீ வந்து தானாக வந்து நீ முன்னுக்கு வருவ அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே தான் நான் அந்த சொன்ன இந்த மொதல் விஷயத்துக்கும் ரெண்டாவது விஷயத்துக்கும் உங்களுக்கு உருவாகக்கூடிய அந்த ஐடியாவை நீங்கள் எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதான் வந்து மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தையும் கொடுக்கும், உங்களுக்கான ஒரு ஒரு தேடலுக்கான ஒரு விடையையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. நான் பதிவு செய்யக்கூடிய இந்த வீடியோ முதற்கொண்டு ஸோ இதற்கான என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தேடல் ஆகட்டும், இதற்கான மெனக்கடல் ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் வெளிவந்த ஒரு கண்டென்ட் தான். ஸோ இப்போ நான் வந்து இந்த பதிவோட டைட்டிலுக்கு நான் வரேன். ஸோ சும்மா கிடைப்பாளா சுகுமாரி. ஸோ இது வந்து என்னென்னா, நம்ம பழம்பெரும் நடிகர், தமிழ் நடிகர் TS Balaiah அவர்களோட ஒரு ஃபேமஸான டைலாகு. ஸோ ஒரு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் வரக்கூடிய ஒரு டைலாக். ஸோ இந்த டைலாக் வந்து என்னென்னா, அந்த கண்டென்ட்டு ஒரு நோட்ஸ் மாதிரி வச்சுருந்தப்ப ஒரு சமீபத்தில் ஒரு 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 படம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அது ஒரு ஒரு அந்தாலஜி. ஸோ அது வந்து என்னென்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 படங்களோட கலவையாக இருந்தது. அதில் வந்து ஒரு ஒரு ஷார்ட் ஸ்டோரி என்னென்னா, பந்தயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஷார்ட் ஸ்டோரியில் இந்த ஒரு கண்டென்ட் ஒட்டுமொத்த கதையை வந்து நகர்த்திருப்பாங்க. ஸோ அதில் வரக்கூடிய ஹீரோன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த கதையின் நாயகன் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் டயலாக்ல வந்து இம்ப்ரெஸ் ஆகி அவரோட வாழ்க்கையை வந்து பயணித்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டயலாக் என்னென்னா இதுதான். ஸோ சும்மா கிடைப்பாளா சுகுமாரி, நீ வந்து அதற்கான முயற்சி எல்லாமே பண்ணணும், அதுக்கு யோசிக்கணும், அதுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு கடைசியாக பாலையா சார் வந்து இந்த டயலாக் வந்து முடிப்பார். ஸோ நான் இந்த இப்போ படத்தை பார்த்ததுக்கப்புறமா இந்த கண்டென்ட் நான் பதிவு செய்யக்கூடிய இந்த வீடியோவில் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சி தான் இந்த டைட்டில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த மற்ற சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு என்னடா லிங்க் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் என்னென்னா அந்த மெனக்கெடல். ஸோ ஒரு ஐடியா உருவாகிறது ஒரு விஷயம், பெரிய விஷயம் அப்படின்னா அதற்கு மெனக்கெட்டு நீங்கள் வந்து அதுக்கான முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அதை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத நான் இந்த ஒரு கண்டென்ட்டில் நான் சொல்ல விரும்புகிறது. ஓகே, நான் ஏற்கனவே அந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தது என்னென்னா, ஒரு வாசகர் வந்து நண்பர் வந்து கேட்டிருந்தார், கேள்வி கேட்டிருந்தார், ஒரு புத்தகம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு போடுங்க அப்படின்ட்டு. பட் எனக்கு வந்து டைம் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். பட் ஒரு புக் வெளியேறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, ரீசன் ஆகட்டும் இல்லைன்னா அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறது நம்ம ஆர்என்டி பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வரும். பட் இப்போ ஷார்ட்டாக முடிக்கலாம் அப்படின்னா என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நான் வந்து அதை ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு நினச்சி தான் நான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு ஃபேமஸ் டைலாக் கூட இருக்கும் நம்ம வடிவேல் சாரோட காமெடி, நான் ஏன்டா தேடி போய் ஒரு பன்னியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். அதே தான். ஸோ நான் ஏன் தேடி போய் நான் அந்த விஷயத்தை பார்க்கணும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸையே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த பதிவு வந்து ஷேர் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா, நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ, ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு வந்து என்னோடய காலேஜ், என்னோடய ஐடி டிபார்ட்மெண்ட்டோட காலேஜ் மேகசின் அதுக்கான எடிட்டர் வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஸோ அந்த எடிட்டர் வாய்ப்பு கிடைக்கிறப்ப தெரிஞ்சுது அதுக்கான வேலைகள் எவ்வளோ வேலைகள் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, அந்த டைட்டில், அதாவது அந்த மேகசினோட டைட்டில் வைக்கிறதாகட்டும், பேர் வைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து அவங்களோட கண்டென்ட்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸையும் மெயினான ஸ்டாஃப்ஸ் போயிட்டு அவங்களோட இன்புட்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ட்ரெஸரர் இருப்பாங்க, அவங்ககிட்ட இந்த புக்கு வெளியிடுறதுக்கான அமௌண்ட்டு அதை கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருந்தது. இதில் பல விஷயங்கள் சொல்லலாம். என்ன அப்படின்னா, அப்போ வந்து என்னென்னா, நாங்கள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த தமிழ் தமிழ்னு பேசிகிட்டே இருப்போம். பட் ஆனால் வந்து தமிழ் கிறுக்கன்லாம் கிடையாது, பட் தமிழ் மேலே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து கவிதை கட்டுரைகள் எழுதக்கூடிய நிறைய பசங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் வந்து உள்ளே வந்து தமிழ் கண்டென்ட்ஸ் வந்து கொண்டு வர்றதுக்கு நிறைய கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் அப்படி அப்போ இருந்த ஹெச்ஓடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இருந்தாலும் உங்களோட பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கு அப்புறமா பல கண்டென்ட்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா ட்ராயிங்ஸ் ஆகட்டும், எல்லா விஷயங்களும் வந்து உள்ளே கொண்டு வந்தோம். ஸோ அப்போ தான் தெரிஞ்சது ஒரு சின்ன இத்துலூண்டு ஒரு புக்குக்கே வந்து இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அது போக என்னென்னா அந்த புக்குக்கான பேர் வைக்கிறது. ஸோ பேர் வைக்கிறதுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ணோம். ஸோ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, என்னோடய நண்பர் பிரபு வந்து அந்த ஒரு பேர் வந்து சஜஸ்ட் பண்ணார், களஞ்சியம் அப்படின்ட்டு வைக்கலாம் அப்படின்னு. பிரபு மற்றும் கதிரவன் அவங்களாம் சஜஸ்ட் பண்ணாங்க. பட் நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, களஞ்சியம் அப்படின்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு களஞ்சியம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு என்ன டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுறது என்னன்னா நெற்களஞ்சியம் அப்படிங்கிறது. ஸோ நெற்களஞ்சியம் என்னென்னா வந்து ஒரு முதிர்ந்த ஒரு நெற்பயிர் வந்து சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு இடம். பட் நம்ம வந்து இப்போ தான் வந்து புதுசாக உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலைஞர்கள் அப்படின்ட்டு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளாக நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய, அதனால் களஞ்சியம் வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு பதிலாக அந்த விழுதுகள்னு வைப்போம். ஸோ இந்த ஒரு காலேஜ் வந்து நம்ம வந்து ஒரு ஆலமரமாக வச்சுட்டு நம்ம எல்லாம் அது வந்து நம்மளோட படைப்புகள்லாம் ஒரு விருதுகளாக வச்சுக்கலாம் அப்படின்லாம் வந்து பல டிஸ்கஷன் போயிருந்தது. பட் இது எது தப்பு எது சரின்லாம் எனக்கு நான் வந்து அதை பற்றி நான் விவாதிக்க விரும்பல. பட் என்னென்னா எவ்வளோ ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு டிஸ்கஷன் வந்து ஒரு சின்ன புக்குக்கே வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சா பெருமைப்பாக தான் இருக்குது. ஒவ்வொரு டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஓடிகிட்ட போயிட்டு நாங்கள் வந்து இத்தனை பேஜஸ் வந்துருக்குது, இதுக்கு வந்து அப்ரூவல் வேணும் அப்படின்ட்டு அப்ரூவல் வாங்குறதாகட்டும். அதுக்கப்புறமா என்னென்னா ஃப்ரெண்ட்ஸு கொடுக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது. ஒரு கட்டுரை வந்ததுக்கப்புறமா ஒரு கூகுள் கண்டென்ட்டு, இல்லைன்னா ஒரு டெக்னிக்கல் கண்டென்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு டயக்ராமு, அப்படி மாதிரி வந்து பல விஷயங்களை வந்து ஒரு கோர்வை எடுத்துக்கொண்டு போய் ப்ரெஸ்கிட்ட போய் கொடுத்தோம். ஸோ ப்ரெஸ்கிட்ட போய் கொடுத்ததுக்கப்புறமா தான் தெரியுது அவர் வந்து அவரோட ஓன் ஃபார்மெட் வச்சுருக்காரு. ஸோ அவர் ஓன் ஃபார்மெட்டில் அலைன் ஆகிறப்ப சில அலைன்மெண்ட்ஸில் வந்து கண்ணா பின்னான்னு போச்சு. மறுபடியும் வந்து ரீஒர்க்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது. அந்த கண்டென்ட்ஸு எப்படி வந்து ஒரு வரிசையாக வரணும் அப்படிங்கிறது மாதிரியான பல டிஸ்கஷன் போயிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து ஒரு புக்காக வந்து டெலிவரி பண்ணோம். ஸோ ஒரு சின்ன ஒரு 15-20 பேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன புக்கு, அதுவும் அந்த சின்ன புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய சர்க்கிளில் மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 காப்பீஸ் மட்டும்தான் அடிச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 150 காப்பீஸ் கொடுத்தாலுமே அதை படிக்கக்கூடிய ஆட்கள் எங்களோட ஸ்ட்ரென்த்தே அந்த மாதிரி 60+, 60 பேருமே படிப்பாங்களா அப்படிங்கிறது கூட தெரியாது. பட் ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரசிகர்களுக்காக உருவாகக்கூடிய சின்ன புக்குக்கே இவ்வளோ மெனக்கடல் இருக்குது அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெருவாரியான மக்கள், பெருவாரியான ரசிகர்கள் படிக்கக்கூடிய புக்குக்கோட கிரியேஷன் வந்து எவ்வளோ இருக்கும். ஸோ இது வந்து not only for particular magazine, but இதில் இன்னொரு விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுன்னா கல்யாண பத்திரிகை, காது குத்து பத்திரிகை. ஸோ இப்போ நகரங்கள்லாம் எனக்கு எப்படின்னு தெரியல, பட் கிராமங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வர காலகட்டங்களில் வந்து சிம்பிளாக வந்து மணமகன் வீட்டார், மணமகன் வீட்டார் ரெண்டு பேரோட அப்பா அம்மா, அதுக்கப்புறமா அவங்க மணப்பெண் மணமகன் ரெண்டு பேர்த்தோட நேம் மட்டும் போட்டு முடிச்சிடுறாங்க. பட் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா ஒரு பேர் கிரியேட் பண்ணுறது, ஒரு 6 பக்கம் என்ன சொல்கிறது, பத்திரிக்கையாக இருக்கலாம். அதில் வந்து யார் பேர் முன்னே போகிறது, யார் பேரை பின்ன போகிறது அப்படிங்கிற மாதிரி பல டிஸ்கஷன் போய்ட்டு ஃபைனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா ப்ரூஃப் பார்ப்பாங்க. அந்த ப்ரூஃப் பார்த்ததுக்கப்புறமா ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஃபைனல் இதுவே போகும். ஸோ சின்ன விஷயத்துக்கே இவ்வளவு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் ஒர்க்கு இருக்குது அப்படின்னா ஒரு புக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இதை தான் வந்து நான் இந்த பதிவோட டைட்டிலோட பொருத்தி பார்க்குறேன். ஏன்னா சும்மா கிடைப்பாளா சுகுமாரி. ஸோ நம்ம வந்து மெனக்கெட்டு எல்லா விஷயமும் பண்ணால் தான் நமக்கான விஷயங்கள் வந்து தேடி வரும். ஓகே, ஸோ இந்த பதிவு வந்து கடைசியாக ஒரே ஒரு கண்டென்ட்டை மட்டும் சொல்லிட்டு முடிக்கலாம்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு விளம்பரம் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருப்பார். அவர் வந்து ஒரு ஒர்க் பண்ண சொல்லுவாங்க, பட் பண்ணாமல் அவர் வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பார். நல்ல வேலை பண்ணி எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம மெனக்கெடாமே சில விஷயங்கள் வந்து நம்ம தேடி வரும். பட் அதுலேயும் வந்து என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அதை வந்து நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் மெயின். நம்ம அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணல அப்படின்னா அதுவும் வந்து வந்து வீணாகத்தான் போகும். நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம தேட ஓடி போகக்கூடிய விஷயங்கள் எல்லா விஷயங்களும் நம்மளை சுற்றி தான் வந்து நிறைய கொட்டி கிடக்குது. பட் நம்ம அதை வந்து கண்கொண்டு பார்த்தோம்னா மட்டும்தான் அதற்கான தேடலுக்கு, நம்மளோட தேடலுக்கான விடை வந்து நமக்கு கிடைக்கும். அந்த தேடலுக்கான விடை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. நம்மை சுற்றி தான் இந்த உலகம் வந்து சுற்றி கொண்டு இருக்கிறது. இது தெரியாமல் நம்ம தான் வந்து வேறு எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டு இருக்கிறோம் நம்மளுடைய பல கேள்விகளுக்கான விடைகள் முதற்கொண்டு. ஸோ மீண்டும் இதேபோல் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.